Annai Thagaval சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியம், தமிழ்நாடு டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டில் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்ன அப்படின்னா ரெகுலர் பேசிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் எத்தனை போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் அப்படின்னா associate professor, associate professor and associate professor pre law in government law colleges அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா தமிழ்நாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் வயது வரம்பு என்ன, சேலரி என்ன, எத்தனை போஸ்டிங் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். First associate professor post code A O twenty five, எட்டு போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. வயது வரம்பு அதிகபட்சம் நாற்பத்தஞ்சு வயசு இருக்கிறவங்க வரலும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி நானூறுலேருந்து ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரத்தி நூறு வரலும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Second assistant professor post code L C twenty five, அறுபத்தி நாலு போஸ்டிங்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. வயது வரம்பு நாற்பது. சேலரி அறுபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ரெண்டு லட்சத்தி ஐயாயிரத்தி ஐநூறு வரலும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Third assistant professor pre law post code P L twenty five, அறுபது போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. வயது வரம்பு நாற்பது வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறுலேருந்து ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு வரலும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, first compulsory Tamil language eligibility test. அவங்க வைக்கிற முதல் தேர்வில் தமிழை ஒரு பாடமாக எடுத்து இல்லை தமிழை பற்றிய நாலேஜ் இருக்கிறவங்க மட்டும்தான் இதுக்கு விண்ணப்பிக்க முடியும், அந்த எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. செகண்டு மெயின் சப்ஜெக்ட், அவங்க என்ன மேஜர் சப்ஜெக்டாக எடுத்திருக்காங்களோ அதில் அப்ஜெக்டிவ் டைப் டெஸ்ட்டு வைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Third evaluation and award of research score by the committee in the case of associate professor only. Associate professor போஸ்டிங்க்கு யார் கால் ஃபார் அப்ளை பண்ணுறீங்களோ அவங்க பிஹெச்டி முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. Fourth verification of original documents followed by interview. உங்களுக்கு இன்டர்வியூ நடக்கிறப்ப உங்களுடைய ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை செக் பண்ணுவோம், ரெஃபர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். அப்ளிகேஷன் ஃபீஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா S C, S C A, S T, physically challenge கேண்டிடேட்டுக்கு three hundred rupees அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபார் அதர் அப்ளிகண்ட்டுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் என்னைக்கு அப்படின்னா பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.